வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். நரசிம்மன் சொன்ன அந்த தகவல் திவாகரனை லேசாக அதிர செய்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வெகு இயல்பாக பேசிவிட்டு கிளம்பினான். பஸ்ஸில் வரும்போது கூட நரசிம்மன் பேசிய வார்த்தைகளை திரும்ப திரும்ப ஞாபகத்தில் வந்து போயின. ஹலோ மிஸ்டர் திவாகரன், எப்படி இருக்கீங்க? ம், உங்களுக்கு என்ன, மனைவி பெரிய கம்பெனியில மேனேஜர் ஆயிட்டாங்க, பதினஞ்சாயிரம் சம்பளம் வரும். நாங்களும் அந்த கம்பெனியில தான் வேலை பார்க்குறோம். என்ன பிரயோஜனம்? நானூறு ரூபாய் இன்க்ரிமெண்ட் வரத்துக்குள்ள நாக்கு தள்ளிடுது. உங்க மனைவிக்கு ஒரே ஐக்கில் ஏழாயிரத்துக்கும் மேலே இன்க்ரீஸ். ம், நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி சார். பின்ன சும்மாவா சொன்னாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரணும். என்னது, சுமதி மேனேஜர் ஆயிட்டாளா? சம்பளம் பதினஞ்சாயிரமா? என்கிட்ட சொல்லவே இல்லையாவ? வாய் வரை வந்துவிட்ட வார்த்தைகளை தொண்டைக்குழியிலேயே அழுத்தி புதைத்து விட்டு சிறிது நேரம் வேறு ஏதேதோ விஷயங்களை பேசிவிட்டு இறுதியாக கிளம்பும் போது நாசுக்காக கேட்டு தெரிந்து கொண்டான், சுமதி மேனேஜர் ஆகி ஆறு மாதங்கள் ஆகிவிட்டதென்று. சம்பளம் பதினஞ்சாயிரம் இந்த நரசிம்மன் சொல்றான். ஆனா ஆறு மாசமா சுமதி என்கிட்ட வெறும் எட்டாயிரம் மட்டும்தான் கொடுக்குறா. மீதி ஏழாயிரம் என்னாச்சு, எங்க போச்சு? மண்டைக்குள் சிந்தனை சிலந்தி தாறுமாறாக என்ன கூடு கட்ட குழப்பமானான். அந்த குழப்பம் சிறிது நேரத்தில் சந்தேகமாக நிறம் மாற, ஒருவேளை அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுறாளா, இல்ல ஏதாவது கள்ளக்காதல் கீதல்? சச்ச, சுமதி அப்படிப்பட்டவள் அல்ல. மனதில் ஆழத்தில் இருந்து ஒரு குரல் சுமதிக்கு ஆதரவாக பேசியது. அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைச்சதையும் சம்பளம் உயர்ந்ததையும் ஆறு மாசமா ஏன் மறைக்கணும்? மனதில் வேறொரு மூலையிலிருந்து இன்னொரு குரல் சுமதிக்கு எதிராக கூவியது. ஐயோ, என்னை இப்படி குழப்பத்தில் ஆழ்த்திட்டாளே. ஒவ்வொரு மாசமும் சம்பள தினத்தன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து அவ சம்பளத்தையும் என் சம்பளத்தையும் ஒன்னா சேர்த்து கூட்டி அந்த மாசத்துக்கான செலவு பட்ஜெட்டை போட்டு அதன்படி செலவு பண்ணிட்டு வெளிப்படையா தானே இருந்திருக்கும் இத்தனை நாளா. இப்ப மட்டும் ஏன் சுமதிக்கு புத்தி இப்படி போச்சு? வழி முழுவதும் யோசனை செய்தபடியே வீட்டை அடைந்த திவாகரனை வரவேற்றது கதவில் தொங்கிய பூட்டு. மணி ஏழாக போகுது, இன்னுமா இவ வரல ஆபீஸ்ல இருந்து? தன்னிடம் இருந்த மாற்று சாவியை கொண்டு வீட்டை திறந்து உள்ளே சென்ற திவாகரன் ஆள் சோஃபாவில் சாய்ந்தமர்ந்து கண்களை மூடிக்கொண்டான். என்னங்க என்னாச்சு, தலை வலிக்குதா? கேட்டபடியே சுமதி அவன் நெற்றியை தொட கண்கள் விழித்தவன் அவளை ஊடுருவி பார்த்துவிட்டு சுவர் கடிகாரத்தை பார்த்தான். அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்ட சுமதி, ஏன் லேட்டுன்னு கேட்க வரீங்க அதானே, இருங்க இருங்க சொல்றேன், அதுக்கு முந்தி ஒரு கப் காஃபி போட்டு கொடுக்குறேன் என்றபடி சமையல் அறையை நோக்கி நடந்தாள். சுமதி கொண்டு வந்து நீட்டிய காஃபியை கையால் வாங்காமல் டீப்பாயில் மேல் வைக்க சொல்லி ஜாடை காட்டினான். அவன் முகபாவத்தை கொண்டே அவன் ஏதோ கோபத்தில் இருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்ட சுமதி, மகாராஜா ஏதோ கோபத்துல இருக்கிறார் போல தெரியுதே, என்ன காரணமோ, யார் மேல கோபமோ, இந்த அவளையிடம் சொல்லலாமே. அவனை சமாதானப்படுத்தும் விதமாய் தமாஷ் பேசினாள். அவளையா? யார் நீயா? வாய் விட்டு சிரித்து விட்டு, நானும் அப்படித்தான் இத்தனை நாளும் நினைச்சிட்டு இருந்தேன். என்னங்க என்னாச்சு உங்களுக்கு, ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? ஒரு நிமிடம் அவளை கூர்ந்து பார்த்தவன், நீ மேனேஜர் ஆயிட்டியாமே, சம்பளம் கூட பதினஞ்சாயிரமாமே கேள்விப்பட்டேன். அது வந்து, ஆமாங்க, நானே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன், அதுக்குள்ளாரே நீங்களே கேட்டுட்டீங்க சமாளித்தாள். என்னது, என்கிட்ட சொல்லலான்னு இருந்தியா? ஓ, ஆறு மாசமா அதுக்கு நேரமே கிடைக்கல அப்படித்தானே?
முழு உண்மையும் அவனுக்கு தெரிந்து விட்டது என்பதை புரிந்து கொண்ட சுமதி, ஆமாங்க, நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். எனக்கு மேனேஜரா ப்ரொமோஷனும் கூட இன்க்ரிமெண்ட்டும் கிடைச்சிச்சு. ஆறு மாசமாச்சு. ஆனாலும் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம மறைச்சேன். பரவாயில்ல, நல்லாவே சமாளிக்கிற. சற்றென்று தலையை தூக்கி அவனுக்கு பதில் சொல்ல முனைந்தவளை கையமர்த்திய திவாகரன், ஆறு மாசமா பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு என்கிட்ட வெறும் எட்டாயிரத்தை மட்டும் கொடுத்துட்டு மீதி ஏழாயிரத்தை எங்க எவனுக்கு அனுப்பிச்ச? இப்ப இந்த நிமிஷம் எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். தாவி வந்து அவள் தோள்களை பற்றி உலுக்கியவனை நாசுக்காக விலகிய சுமதி கண்களை துடைத்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். ஆறு மாசத்துக்கு முன்பு கிடைச்ச ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் என்னை பொறுத்த வரையில ஒரு மகிழ்ச்சியான விஷயமே அல்ல. உண்மையில் அதை கேட்டதும் எனக்கு முதல்ல சந்தோஷத்துக்கு பதிலா அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஏன்னா என்னோட சம்பளம் ஒன்பதாயிரமாகவும் உங்களோட சம்பளம் பன்னிரெண்டாயிரமாகவும் இருந்தா தான் இந்த குடும்பம் ஒரு இனிமையான குடும்பமா இருக்கும். என்னோட சம்பளம் உங்களோடதை விட அதிகம்னு ஆயிட்டா என்னதான் நீங்க பக்குவப்பட்ட ஆணா இருந்தாலும் நிச்சயம் ஒரு கட்டத்துல உங்க மனசுல சின்ன வருத்தம் வரும். முடியாதுங்க, என்னால நீங்க சின்னதா வருத்தப்படுறத கூட தாங்க முடியாதுங்க. திவாகர் அவளை விழி இமைக்காமல் பார்த்தபடியே நிற்க, அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்குள்ளார ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து அது உங்க உடல்நிலையை பாதிச்சிடுமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேங்க. அந்த அக்கறையில தான் நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் மறைச்சேன். சொல்லிக்கொண்டே இருந்தவள் திடீரென்று உள்ளறை நோக்கி நடந்தாள். அடுத்த நிமிடமே திரும்பி வந்தவள் கையில் தபால் ஆபீஸ் சேமிப்பு கணக்கு புத்தகம். கேட்டீங்கல்ல அந்த ஏழாயிரம் ரூபாய் மாசம் மாசம் எங்க போச்சுன்னு, இந்தாங்க உங்க பேர்ல தபால் ஆபீஸ்ல பத்திரமா இருக்கு. அவள் நீட்டிய அந்த பாஸ் புத்தகங்களை வாங்கி பார்த்த திவாகரன் நெகிழ்ந்து போனான். ச்சே, என்னோட மனசு நோகக்கூடாதுன்னு தன்னோட சந்தோஷத்தையும் கூட மூடி வச்சுக்கிட்டு ஆறு மாசமா அமைதியா நடமாடிய இந்த பொண்ணான மனசைய புண்ணாக்கிட்டேன். எனக்கு ஏன் இப்படி ஒரு அவசர புத்தி? போதுமா, சந்தேகம் தீர்ந்ததா? அடுத்து இன்னைக்கு லேட்டா வந்ததுக்கான காரணத்தையும் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. வர வழியில லேடி டாக்டர் கிட்ட போயிட்டு தான் வந்தேன். உறுதிப்படுத்திட்டாங்க நான் உண்டாயிருக்கேன்னு. ஐயோ சாரி சுமதி, என்ன மன்னிச்சிடு. இந்த நேரத்துல உன்னை தன் கைகளை பற்றி கொண்டு கெஞ்சலாய் கேட்ட கணவனின் மார்பில் அழுகையுடன் புதைந்தாள். அவன் மார்பில் பட்டு தெரித்த கண்ணீர் துளிகள் அவன் மனதில் இருந்த சந்தேக கரையை சுத்தமாக அழித்துவிட்டு தான் காய்ந்தன. இதோட இந்த சிறுகதை முடியுது. இதுக்கப்புறம் வர சிறுகதைகள், தொடர் கதைகளோட வீடியோஸ் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா எஸ்கேவி அனிமேஷன் டிராமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.